பிரபஞ்சத்தின் ஆனந்த சக்தி உங்களுக்காக காத்திருக்கிறது. அதை எப்படி ஒரு நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கைக்குள் கொண்டு வருவது? இது பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கும் மூன்று வினாடி ரகசியம். நீங்கள் மகிழ்ச்சி, பணம் அல்லது அமைதி தேடி அலைந்தால் முதலில் இந்த உண்மையை உணருங்கள். பிரபஞ்சம் உங்களை கவனித்துக் கொண்டே இருக்கிறது. ரகசியம் ஒன்று, நன்றி. இப்போது உங்கள் வாழ்வில் இருக்கும் ஐந்து நல்ல விஷயங்களை மனதில் நினைத்து ஆழமாக நன்றி சொல்லுங்கள். நன்றி உணர்வு ஒரு காந்தம், அது நல்லதை ஈர்க்கும். உங்களுக்கு கிடைத்த உணவு, உறவு, ஆரோக்கியம் போன்றவற்றுக்கு நன்றி சொல்லுங்கள். ரகசியம் இரண்டு, உங்கள் இலக்கை தெளிவாக எழுதுங்கள். உங்கள் விருப்பம் என்ன? நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று இறந்த காலத்தில் உறுதியாக கூறுங்கள். பிரபஞ்சத்துக்கு தெளிவான சிக்னல் கொடுங்கள். ரகசியம் மூன்று, அமைதியாக இருங்கள். தினமும் மூன்று நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து உங்கள் மூச்சை கவனியுங்கள். இந்த அமைதி உங்கள் உள் ஆற்றலை திறக்கும் சாவி. அப்போது பிரபஞ்சம் ஆற்றல் தானாக உள்ளே வரும். இந்த மூன்றையும் ஒரு வாரம் தவறாமல் செய்யுங்கள். மாற்றத்தை நீங்கள் உறுதியாக உணர்வீர்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கமெண்டில் எழுதுங்கள். உங்கள் பிரபஞ்ச ரகசியங்களை அறிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அமக்குங்கள். நன்றி.